It should go now. Let's see.
Thank you, Dinesh. We are live. Hold on. Dinesh, வணக்கம்.
ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு வரல. Okay, super.
Okay, சொல்லுங்க தினேஷ். எல்லாரும் சாட் ஜிபிடிங்கிறாங்க, டீப் சீக்குங்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணும், உங்க வேலையே போக போறதுலாம் பயமுறுத்துறாங்க. கொஞ்சம் பயமாவும் இருக்கு, ஆர்வமாவும் இருக்கு, வயசு வேற ஆகுது. இதை பத்தியெல்லாம் நம்ம விரிவா பேசணும். முதல்ல அதுக்கு ஒரு சுருக்கமா ஒரு ஒரு நிமிஷத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்போ இந்த மாதிரி ஒரு ChatGPT, ஓப்பன் ஏ.ஐ இந்த மாதிரி இதுல சூழலுக்கு நடுவுல உங்க வேலை அதை பத்தி எல்லாம் ஒரு டக்குன்னு ஒரு சின்ன முன்னுரை ஒண்ணு சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி பாலா. உங்களை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த மாதிரி எப்பவுமே ஒரு டெக்னிக்கல் முன்னேற்றம் வரும்போது, ஏதாச்சும் ஒரு டெக்னிக்கலி இன்வெஷன் வரும்போது மக்கள் ஜென்ரலாக பீதி அடைகிறது ரொம்ப இயல்பான விஷயம்தான். இது வந்து ஃபியூச்சர்ல எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ போகிறது, இதெல்லாம் வந்து என்டையர்லி வந்து நம்மளோட ஹியூமன் லைஃபையே வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர், ஒரு கணினி மாத்திருமா, ரோபோட்டுகள் வந்து நம்மளை எடுத்துருமா அப்படிங்கிற வந்து காலகாலமா இருக்கிற பயம்தான். கருவிகள் எப்பெல்லாம் வர ஆரம்பிக்குதோ அதுக்கெல்லாம் எப்பவுமே அப்படிதான். ஏர் உழுகிற கருவி விட்டுட்டு நம்ம என்னைக்கு டிராக்டர் கண்டுபிடிச்சோம் அப்போ இந்த பயம் வந்துச்சு. கம்ப்யூட்டர் என்னைக்கு வந்துச்சு அப்போ இந்த பயம் வந்துச்சு. இப்போ ஏஐயும் அதே மாதிரி தான். ஸோ இதை நான் எப்படி பார்க்கறேன்னா, இது ஒரு கருவி. எல்லா எல்லா வகையான டூல்ஸை மாதிரி இதையும் ஒரு கருவியாக தான் நம்ம நினைக்க வேணும். இதை வந்து மனித சிவிலைசேஷனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகுதுங்கிறதா உண்மை. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நாம கணக்கிடுற அளவுக்கு மனித மூளை வந்து எத்தனை நிமிஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் டேட்டா நம்ம ப்ராசஸ் பண்றோம் அப்படிங்கிறது இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியல. அவங்க இந்த டெராஃபிளாப், பெட்டாஃபிளாப்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது ஒரு ஏஐ விட ஒரு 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 1 மில்லியன் மடங்கு, அதாவது 10 லட்சம் மடங்கு திறனுள்ளதான் ஒரு சாதாரண மனித மூளை. அதாவது ஒரு 10 வயசு சிறுவனோட மூளையை அந்த அளவுக்கு அப்படின்றாங்க. ஸோ அப்படி கம்பேர் பண்றப்போ ஒரு ஏஐ என்னைக்கு வந்து ஒரு மனிதனோட மூளையை தாண்ட முடியுமா அப்படிங்கறத வந்து இன்னும் வந்து அந்த இடத்துக்கு நம்ம போகல. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணிதத்தின் வேலையை வேகத்தை வந்து துரிதமாக்கியிருக்காங்க. பல மல்டிபிள் ப்ராசஸிங், அதாவது ஒரே சமயத்துல பல்வேறு நிகழ்வு கணிதங்களை ஒன்னா சேர்க்க முடியும், பேரலல் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதன் மூலம் கற்றல் திறன் அதிகரித்திருக்கிறது. அதுக்கு கற்றலுக்கான எப்படி நம்ம அதை குவான்டிஃபை பண்றது அப்படிங்கிறது வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ஏஐ முன்னேற்றம் வந்து கடந்த சில வருடங்களில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை பத்தி நம்ம விரிவா பேசலாம். பட் என்னுடைய பார்வை என்னன்னா, இது ஒரு கருவி. இந்த கருவி மனிதனுக்கு இன்னும் உதவும். இதனால் வேலைகள்லாம் இழப்பெல்லாம் ஏற்படுமா போனா, இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷ்னலா பாக்குற வேலைகள் போயிடும். பாரு, உப்பு விற்கிற வியாபாரி இன்னைக்கு இல்ல, தெரு தெருவா மூட்டையோட உப்பு விற்கிறவங்க இல்ல. பட் அதனால வந்து அவங்க அந்த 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 வேலையை வந்து இன்னைக்கு வந்து ரிலையன்ஸ் பண்றாங்க. பட் ரிலையன்ஸ் பண்ணக்கூடிய மற்ற வேலைகளையும் மக்கள் பண்ணக்கூடிய மற்ற வேலைகள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வேலைகள் உருவாகும், புது வேலைகள் உருவாகும், புது வகைமா நம்ம இன்னுமே யோசிக்க முடியாத தொழில்நுட்பங்கள்லாம் வரும். இப்போவே ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு பலவாறு இன்ஜினியரிங், அதுல எப்படி கேள்வி கேட்கணும், ஏஐக்கு தகுந்த எப்படி கேள்வி கேட்கணும் மாறிட்டு இருக்கு. ஸோ இன் ஜென்ரல் இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்காது, ஆனால் இது மாற்றத்துக்கு நோக்கி போகக்கூடிய பாதைன்னு நினைக்கிறேன்.
Thank you, நன்றி. இன்னொரு கேள்வியோட நம்ம இன்னைக்கு கொடுக்க போற இந்த முன்னோட்டத்தை ஆய்வு செய்யலாம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இன்னும் நிறைய பேரை பார்க்க போறோம், பேச போறோம். அவங்க எல்லாரும் தொடர்ச்சியா இதை பின்வரும் காலத்துல பார்க்க போறாங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை அவங்க பார்க்கணும்? எதுக்காக இங்க வந்து உக்காரணும்? என்ன சொல்ல போறீங்க? ஏன் முக்கியம் இந்த விஷயம் அவங்களுக்கு? ஏன் தெரிஞ்சுக்கணும் இதை பத்தி?
இது ஏஐ அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஒரு பங்கை வகிப்போகுது. இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால எல்லார் கையிலும் மொபைல் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாம் சிரிச்சிருப்பாங்க. இன்னைக்கு மொபைல் இல்லாதவங்க கையில இல்ல. கிராமத்துக்காரங்க யூஸ் பண்ணுவாங்க, படிக்காதவங்க யூஸ் பண்ணுவாங்க, பிச்சைக்காரன் வந்து பேடிஎம் வச்சு பிச்சை எடுப்பாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது வந்து ஒரு காமனான விஷயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏஐ கொடுக்குற விரிவாக்கத்தை பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு சூழல்ல உருவாக போகுது. நாளைக்கு ஏஐ இல்லாம எதுவுமே இருக்காது. இன்னைக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு சாதாரண ஒரு படித்த இளைஞர், ஒரு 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 12ஆம் வகுப்பு படித்த ஒரு மாணவரை கூட கேட்டீங்கன்னா கூட ஏதாச்சும் கேட்கணும், நம்ம கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சிடணும்னு இப்படி இன்னைக்கு எப்படி சொல்றாங்களோ அது மாதிரி நாளைக்கு ஏஐ அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத போய் போகுது. ஸோ ஏஐ அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுப்படையான ஒரு நுண்ணறிவு. அதை வந்து நீங்க பேங்கிங்காக தனி யூஸ் பண்ணலாம். நாளைக்கு உங்கள் கைபேசியில கூட ஏஐ பல்வேறு கூறுகள் இருக்கக்கூடும். ஸோ அதை அது ஏஐனா என்ன, அது என்ன பண்ணக்கூடும், அது மனுஷனுக்கு எப்படி உதவுது அப்படிங்கிறது முக்கியமா அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மாணவர்களுக்காகட்டும் இல்லது தொழில் முனைவோர்களாகட்டும், நம்மள மாதிரி இருக்கிற ஆட்களாகட்டும், நம்ம வந்து இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்துது, இதை எப்படி வந்து எஜுகேட் பண்றது, மக்களை எப்படி எஜுகேட் பண்றது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், இதை வந்து இன்னும் அடுத்தபடிக்கு அடுத்த கட்டத்தை முன்னேற்ற முடியுமா அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால கூட சாம் ஆல்ட்மன், ChatGPT ஏஐ உருவாக்கிய ஃபவுண்டர், அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நாங்க ஏஐல இன்று அணிந்திருக்கும் வளர்ச்சி யாருமே தாண்ட முடியாது அப்படின்னாங்க. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னால வந்து டீப் சீக்குங்கிற ஒரு புது நிரலி வந்து டீப் சீக்கை வந்து சாட் ஜிபிடி என்ன பண்ண முடியுமோ அதை வந்து அதில் ஒரு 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 சிறிய விழுக்காடு அளவு மட்டுமே பணம் செலவு செய்து அதே அளவுக்கான கணிதங்களை இதனால் செய்யப்படும் டீப் சீக் வந்திருக்கு. ஸோ இது வந்து பல தொழில் முனைவோர்கள், ஏஐ என்தூசியாஸ்ட் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கு. ஸோ நம்ம அது மாதிரி கட்ட முடியும். ஸோ மாணவர்களுக்கு அது முக்கியம், தொழில் முனைவோருக்கு அது முக்கியம், கல்வியாளர்களுக்கு அது முக்கியம். அது தவிர மற்ற ஏனைய தொழில் ஏஐனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு என்ன அனைவர் கையிலும் அது இருக்க போது ஏஐ இல்லாத ஒரு உலகம் இனி இருக்காது. ஸோ ஏஐ வந்து நம்ம வந்து அதை வந்து சரியில்லை, அதுல வந்து நொட்டா நொல்லைலாம் சொல்லாம வெளியே அது இல்லாத வாழ்க்கை இருக்காது. அதனால எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏஐனா என்ன அப்படிங்கிறத டீமிஸ்டிஃபை பண்ணலாம். ஏஐ இன்னைக்கு எங்க இருக்கு, நாளைக்கு எங்க போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம மேலும் சில வாலயங்களையும் பார்க்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு அழகா பதில் கேள்வி என்ன கேட்பேங்கிறதையும் புரிஞ்சுட்டு யார் பார்க்கணுங்கிறதும் என்னோட கேள்வியா இருந்தது. அதுக்கான விடையும் சொன்னீங்க. Because எனக்கு எப்பவுமே யார் பார்க்கணும் இதைங்கிறது ஒரு, யார் இதை கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறது ஒரு முக்கியமான இதா தோணுச்சு. அழகா சொன்னீங்க. யார் யாரெல்லாம் இதை இது பண்ணோன்னு நம்ம பேசுவோம், விரிவாக செல்வோம், ஆழமாவும் செல்வோம். மிக்க நன்றி. விஷயம் தெரிஞ்சவங்க வந்து தெளிவா தமிழ்ல இத எந்த விதமான பாசாங்கோ இல்ல மேல்பூச்சிகளோ இல்ல ஒரு ஜிகினாவோ இல்லாம உள்ளது உள்ளபடி சொல்லவும், அதே சமயம் புரியிற மாதிரி சொல்றதும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒத்துண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ச்சியா மக்களுக்கு இத அறிமுகம் பண்ணுவோம். நன்றி தினேஷ்.
கண்டிப்பா இது வந்து நானும் இதுல கத்துக்கிறதா இருக்கும், நீங்களும் கத்துக்கிறதா இருக்கும். ஸோ நம்மளுக்கு தெரியாதது மக்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லட்டும். மேபி லாஸ்ட் வீக் வந்து நம்ம ஒரு கேள்வி பதில் செஷனா மாத்திக்கலாம். மக்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம், அவங்களுக்கும் அவங்க மூலியமா நம்மளும் கத்துக்கலாம் இல்லையா? இது வந்து ஒரு நியூவர் ஃபீல்ட், இன்னும் கத்துக்கிறது நல்லா இருக்கு. ஸோ நம்மளும் இங்க ஒரு மாணவர் தான், நம்ம ஒரு பெருசா வந்து பெரிய லெவலெல்லாம் ஒன்றும் பண்ணல. பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சு நம்ம ஷேர் பண்ணலாம், மற்றவங்களும் அவங்க ஷேர் பண்ணட்டும். So it's a knowledge sharing session both ways, 360 degrees. நம்ம எல்லாமே ஒன்னா பண்ணலாம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திப்போம் தினேஷ்.
சந்திக்கலாம், பார்க்கலாம் பாபா.